ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி மதிய சமையல் தாங்க பார்க்க போகிறோம். மதிய சமையலுக்கு டபுள் பீன்ஸ் பொரியல், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். அப்புறம் நீர்மோர், அவ்வளோதாங்க இன்றைக்கி மதிய சமையல். அதுக்கு நான் டபுள் பீன்ஸை வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போது டபுள் பீன்ஸுக்கு ரொம்ப சிம்பிளான பொரியல் தான். டபுள் பீன்ஸை வேக வச்சதை கொட்டிக்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சோம்பு, பச்சை மிளகா, தேங்காய், அவ்வளோதான். உப்பு போட்டு நம்ம வேக வச்சிட்டோம். அதனால் இதுக்கு உப்பு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம வதக்கி கொடுத்துட்ருக்க வேண்டியதுதான். வதங்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நான் மண் சட்டி வச்சுருக்கேன். இந்த பக்கம் தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்சுருக்கேங்க. காலையில் இட்லி, தக்காளி சட்னி, மத்தியானம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, டபுள் பீன்ஸ் பொரியல். 9:30க்குள்ளே நான் கிளம்பி ஆகணுங்க. அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு இந்த சமையல், அவங்களுக்காக தான், எங்கள் அக்காவுக்காக தான் இந்த சமையல். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெயில் எல்லாத்தையுமே வதக்கி எடுத்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் எப்பவும் பண்ணுற மாதிரி தான். அதுக்கு அரைக்கிறது பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடுகு வறுத்து வச்சுருக்கேங்க. எண்ணெய் கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலேயே பொரித்து எடுத்துக்குவோங்க. நல்லா இலசான கத்திரிக்காய். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா டபுள் பீன்ஸ் ரெடி ஆகிடுது. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துருக்கேன், வெந்தயம் சேர்த்துருக்கேன், வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காவை பொரிச்சதை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி சேர்ந்தா போல் வதங்கி வரட்டும். இங்கே பாருங்கள், வெங்காயமும் சாம்பார் வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கிட்ட காலி ஆகிடுது, அதனால சாதா வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். குழம்பு இங்கே கொதிச்சுட்ருக்குங்க. இப்போது கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட இங்கே அரைச்ச பொடி இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்ச பொடியோடு சேர்ந்து நல்லா கொதி வரட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் இட்லிக்கு தக்காளி சட்னி ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையல் சூப்பராக முடிஞ்சதுங்க. இட்லி, கார சட்னி, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, டபுள் பீன்ஸு பொரியல். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.